ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி வைக்கலாம். சரிங்களா? இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடு தண்ணி வடசட்டில் இது உப்பு மஞ்சள் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் ஒரு ஃபி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேக்காடை வச்சு எடுத்து வச்சுட்டேன், வடி போட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போ வந்து தாளிக்கலாம் அது எப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்கள், வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேங்க பக்கத்தில் தான். Thank you. பாருங்க, எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். சட்டி சூடாகிடுச்சு. ஒரு ஐம்பது எம்எல் வரணும்னு நினைக்கிறேன் ஆயில். சரிங்களா? கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், ஃப்ரெஷ் அடித்து வச்சுருக்கேன். சரிங்களா? அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆனியன், பச்சை மிளகாய் கொஞ்சம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை. பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டு ஆனியன் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுடலாம். சரிங்களா?
அடுத்தது பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், மிளகாய் மஞ்சத்தூள் போடலாம். அப்புறம் இது பண்ணும்போது போடலாம். ஓகே, பச்சை மிளகா போட்டிருக்கீங்களா, அதனால் அந்த மிளகாய் வேறு வெடிக்குது, பார்த்து நில்லுங்க. அடுத்து பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, கல் உப்பு போடுறேன். நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறமேட்டு இது இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன், அப்புறம் பார்க்கலாம். தேவையான அளவு போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ தான் மூடி வச்சிடலாம். நம்ம தக்காளி நல்லா வேகட்டை. பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆகிடுது. இந்த டைம் என்ன பண்ணலாம், அதனால் கம்மி பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு இது பாருங்கள் இடிச்சிருக்கு ஃப்ரெஷ்ஷாக. நான் இப்போல்லாம் ஜாஸ்தி குழம்பு செய்கிறதுனா இதுதான். சிக்கனு மட்டன் எது செஞ்சாலும் சரி பாக்கெட்லாம் வாங்கிட்டு வரதில்ல, ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ இடித்து போட்டுக்கிறது தேவையான அளவுக்கு. இஞ்சி பூண்டு போட்டிருக்கு, கொஞ்ச நேரம் இதாகட்டும், அப்புறம் மட்டும் போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். புதினா கொத்தமல்லி சும்மா கொத்து புதினா வந்து ரெண்டு ரெண்டு இது மட்டும் இருக்கேன், ரெண்டு கொத்து மட்டும். கொத்தமல்லி வந்து ஒரு கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். சரிங்களா? இது காலிஃப்ளவர் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு ஒரு ஒன் வீக் மேலே இருக்கும். அதை என்னைக்கு செய்யலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு டைம் எடுக்கல. இன்றைக்கி தோசை இருக்கு இல்லைங்களா, அதனால் தோ தோசைக்கு ஒரு சைட் டிஷ் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பாருங்க. என்ன இதாச்சு. அடுத்தது இதில் பாருங்கள், இந்த மசாலா ஐட்டம்லாம் சீரகம், சோம்பு, அப்புறம் வேர்க்கடலை ரெண்டு, சட்னி கடலை, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணலாம். மிளகாய், பெப்பர் எல்லாமே போட்டிருக்கு, இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா மசாலா அப்படியே போட்டால் தூக்கி தூக்கி போடுவாங்க இல்லைங்களா, அதனால் எல்லாம் அரைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் அரைச்சி வச்சிட்டேன். இது சிம்மில் வச்சிடலாம். இப்போ மா இதை இஞ்சி பூண்டுன்னு போட்டுருக்கீங்களா, அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் சிம்லேயே கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டேன் வேகட்டும் அந்த மசாலாலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? பாருங்கள், எண்ணெய் கூட தண்ணி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் இந்த மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் ஊற்றிடலாம்.
பாருங்க பாருங்க ஓரளவுக்கு மசாலா ஆகிட்டுருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், தயிர் வந்து ஒரு கப் வச்சுருக்கேன் புளிப்புக்கு. அது தக்காளி ரெண்டு தடவை போட்டோம் இல்லைங்களா, அதனால். ஏன்னா அந்த வெயில் காலத்தில் சீக்கிரம் கெட்டுடுது இல்லைங்களா, அதனால் புளிப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கெடாது அவ்வளோ. இப்போ பாருங்கள், சிக்கன் மாலை கொஞ்சம் வச்சுட்டு வந்தேன், கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பாக்கெட்டு போடணும் அது. அப்போ அதுக்கு மசாலா நம்ம அதிக இதாகிறதில்ல. அது அது நரைக்கும் போதெல்லாம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெஷ்ஷாக. சரிங்களா, மீதி வச்சிடலாம், இன்னும் நாளைக்கு எதாவது தேவைப்படும். சிக்கன் மசாலா போட்டாச்சு. இது பாருங்கள், நம்ம வீட்டில் மசாலா அரைச்சிட்டு வந்து குழம்புக்குன்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம். காரம் நம்ம அதிகம் மிளகா சேர்க்கல இல்லைங்களா, அதனால் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தோசைக்கு வந்து லைட்டாக காரம் இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப சாப்பிட்டுங்கன்னா சாப்பிட நல்லா இருக்காது. சரிங்களா?
இப்போ இந்த டைமில் வந்து காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துக்கலாம். சரிங்களா? காலிஃப்ளவர் நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லைங்களா? சுடு தண்ணி போட்டு மஞ்சள் போட்டு வேக வச்சுருந்தோம்.
இங்கே பாரு, எனக்கு தான் பர்த்டே. இதில் பேரண்ட்ஸ் பண்ணி கொஞ்சம் வச்சிரு.
அவ்வளோதான்
ம்,
வச்சிரு.
அது உனக்கு அதுதான்.
ம்
டீ சக்கரமெல்லாம் ஈஸி வைக்க கேட்க
பாருங்கள், கறி குழம்பு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி இருந்தால் நல்லா இருக்காது, மீடியமான லெவல். சரிங்களா? இப்போ கொஞ்சம் நல்லா கூட்டி வச்சிடலாம். உப்பு ஃபஸ்ட்டு போட்டதோடு சரி. இப்போ நம்ம இதெல்லாம் கொதிச்ச பிறகு அதில் பார்க்கலாம், டேஸ்ட் அப்புறமேட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு, கொதிச்சிட்ருக்கு எல்லாம். இப்போ மசாலாம் போட்டு வச்சு இல்லைங்களா?
கொஞ்ச நேரம்
அதான் பாருங்கள், காலிஃப்ளவர் மசாலா குழம்பு.
அது
சரி, தோசைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுருக்கு. தோசை மாவு பாருங்கள், இங்கே எடுத்து வச்சுருக்கு சைடில். தோசை ஊற்றணும். சரிங்களா? பாருங்கள், மசாலா குழம்பு கொத கொத கொதன்னு கொதிக்குது.
எதுவும் பண்ணாத. ஏழு
பாருங்கள், மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு சைடு தண்ணி இறக்கி வச்சுட்டு தோசை ஊற்றலாம்.
அது இருக்குள்ள வரதான் செய்யும். இப்படி வைக்கக்குள்ள சரியா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு குக்கிங் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye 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 bye.
ஒன்றும் ஆகாது, அவ்வளோதான். சரி. நான்.